ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் ஜாதகத்தை பார்க்க நீ ஆவலுடன் காத்து கொண்டு இருக்கின்றாய். எப்போது என் துணை என்னுடன் வருவார், நானும் அவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று உன்னுடைய மனதிற்குள் ஒரு கற்பனையை கோட்டை போல் கட்டி கொண்டு இருக்கின்றாய். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றியும் உன்னுடைய ஜாதகத்தை பற்றியும் நான் கூறுகின்றேன் தங்கமே. நீ எதிர்காலத்தில் உன் துணையுடன் நன்றாக வாழ்வாய். உன்னை படைத்தவன் நானே, உன்னுடைய ஜாதகத்தை கணித்தவனும் நானே. எது உனக்கு நல்லதோ அதை மட்டுமே உன்னுடைய ஜாதகத்தில் நடத்தி நான் வைப்பேன் தங்கமே. இன்னும் ஒரு சில நாட்களில் உன்னுடைய உயிரான துணை உன்னுடனே வந்து விடுவார் தங்கமே. உன்னிடம் அனைவருமே எதிர்பார்க்கவே செய்வார்கள். உன் தேவையை பற்றி அவர்கள் சிந்திக்க போவதே இல்லை. நீ வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்ட பொறுப்பை நிறைவேற்றி அதை சரியாக செய்ய இந்த பூமியில் நீ வந்து உள்ளாய். அதே நேரத்தில் இந்த உடலை பயன்படுத்தித்தான் என்னை வணங்க என் ஆலயம் தேடி ஓடி வருகின்றாய், வேண்டுதல் செய்கின்றாய். எனவே சுற்றி நடக்கும் எதையும் நினைத்து இந்த வாழ்க்கை பயணத்தில் கவலைப்பட வேண்டியது இல்லை தங்கமே. கடமைகளை அழுது கொண்டும் செய்ய முடியும், மகிழ்ச்சியாகவும் செய்ய முடியும். என் பிள்ளை, நீ எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாக செய்து முடிக்க அனைத்து சக்தியையும் உனக்கு தந்து உள்ளேன். உனக்கு துணையாக நான் எப்போதும் வருகின்றேன் தங்கமே. உன் கண்ணீரை இப்பொழுது துடைத்துவிட்டு எழுந்து வா. யாரோ செய்த தவறுக்கு நீ பழி சுமக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை நான் விட மாட்டேன். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உண்மை எதுவென்று தெரிய வைக்கும் சூழலை உருவாக்கி உன்மேல் உள்ள பழியை நான் கலைத்து விடுவேன் தங்கமே. இப்பொழுது உன்னுடைய துணை இன்னும் ஒரு சில நாட்களில் உன்னை தேடி அழைத்து சென்று விடுவார். அவருடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். இதுதான் உன்னுடைய ஜாதகத்தில் எழுதப்பட்டு இருக்கின்றது.
அனைத்தும் சரியாக அனைத்து மங்களங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உண்டாகப் போகின்றது. உன் அப்பன் முருகன் உன் மனதை நன்கு அறிந்தவன். உனக்கு என்ன தேவையோ அதை நிச்சயமாக நான் தருவேன் தங்கமே. காலமும் நேரமும் கைகூடி நீ அனைத்தையும் பெறுவாய். மனதிலும் உடலளவிலும் படும் கஷ்டம் நான் அறிவேன். அனைத்தும் கூடிய விரைவில் சரியாக நடக்கும். உன்னுடைய கஷ்டம் அனைத்தும் முடிந்து இன்பமாக நீ உன் துணையுடன் வாழும் காலம் நெருங்கிவிட்டது. சந்தோஷமாக இரு.